எங்கள் ஊர் பகுதியில் வந்து பண்ணாரி கோயில் விசேஷம் வந்து பயங்கரமாக நடைப நடைபெறும். அதுக்கு வந்து லீவ் விட்ருவாங்க. சரி லீவுன்னு சொல்லிவிட்டு நண்பர் நானும் டூ வீலர் எடுத்துகிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் வயல் பக்கம் போய் அங்கே நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு இந்த குருமுந்தூருங்கிற ஊர், குரம் குருமுந்தூர்லேருந்து கொளப்பலூர் போகிற வழியில் வந்து ஒரு வாய்க்கால்கரை ஓரமாக வந்து ஒரு வாத்துக்கறி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்குது. நம்ம அங்கே போனோம்னா அவங்க வந்து வாத்துக்கள்லாம் வந்து இயற்கையாக வாய்க்கால் தண்ணியெலாம் விட்டு மேய்க்கிறாங்க. நம்ம தேவை அப்படின்னா வந்து ஒரு வாத்து பிடிச்சி அவங்க அங்கேயே வந்து சமைச்சு கொடுப்பாங்க. ஒரு குடிசையில் தான் அவங்க இருக்கிறாங்க. நாங்கள் அப்படி தான் ரெண்டு பேரும் போயிருந்தோம். சரி சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு வாத்து போதும் அப்படின்ட்டோம். ரொம்ப பெருசு இல்லை, குஞ்சு வாத்து தான். சரின்னு அது முறையாக வந்து சுடு தண்ணியிலெல்லாம் போட்டு பொசுக்கி அதில் இருக்க முடியெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. நீட்டாக பொசுக்கிட்டு நெருப்புலெல்லாம் வாட்டி பொசுக்கிட்டு மஞ்சள்லாம் தடவிட்டு அதை வெட்டுறப்ப அதில் உள்ள உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத குடலெல்லாம் எடுத்துருவாங்க. கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வெட்டுறப்ப பார்த்தோன்னா அவ்வளோ நீட்டாக வறுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகாக சின்ன சைஸில் வந்து மீடியமாக வெட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வடை சட்டியில் வந்து வாத்துக்கறியை ஆட் பண்ணிவிட்டு கறியை ஓரமாக கரண்டி மூலமாக ஒதுக்கிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வாத்துக்கறியை வந்து தள்ளி நல்லா கை எடுக்காமல் வந்து நல்லா வதக்குறாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதில் வந்து ஒரு பெரிய தக்காளி தக்காளி வந்து ரெண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக வந்து அப்படியே அந்த வாத்துக்கறி மேலே கட் பண்ணி விட்றாங்க. கரு கருவேப்பிலை நல்லா கரண்டி கை எடுக்காமல் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு வீட்லேயே அவங்க வந்து அரைச்சி வச்சுருக்காங்க ஒரு ஸ்பெஷல் மசாலா தூள். கூடவே வந்து தேவை காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு இருபது நிமிஷம் பொறுமையாக வதக்குறாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு நல்ல ஒரு வேக விட்றாங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களை வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ண சொன்னாங்க. சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தோடனே கடைசியாக வந்து இந்த கிரேவியெல்லாம் கெட்டியானதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி ஒரு டேஸ்ட்டுக்காக வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக ஒரு ஒரு மூணு பீஸு தட்டில் போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தோம். சரி வெந்தோடனே சரி எங்கள் பார்சல் கட்டி கொடுத்துருங்க, நாங்கள் போய் வாய்க்கால் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிறோன்ட்டோம். சரி வர வழியில் குருமுந்தூருங்கிற இடத்துல வந்து அங்கே வந்து புரோட்டா பார்சல் கட்டிக்கிட்டு நாங்கள் ஒரு வாய்க்கால் ஓரமாக வந்துட்டோம். ஒரு மரத்தடியில் நல்ல நிழல் அடியில் வாய்க்கால் கரை மேலே அப்படியே அந்த புரோட்டா பிச்சு போட்டு வாத்துக்கறியோடு சேர்த்து சாப்பிட்டோங்க. இந்த வெயிலுக்கு அந்த மரத்தடி நிழலில் இந்த வாய்க்கால் ஓடுற தண்ணி சத்தத்துக்கு பா அந்த சாப்பிட்டோம் பாருங்கள், டேஸ்ட்டாக செமையாக இருந்தது. மனசும் குளிர்ச்சி ஆயிடுச்சு.